மயிலாடுதுறையில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் மாணவர்களுக்கு நடைமுறை அறிவை வழங்கும் வகையில் இரண்டு புள்ளி நான்கு மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறிவியல் பூங்கா அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. இதில் நகராட்சி தலைவர் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை நகராட்சி பதினாறாவது வார்டு பார்க் அவென்யூ சாலையில் உள்ள வரதாச்சாரியார் பூங்காவில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தின் கீழ் இரண்டு புள்ளி நான்கு மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறிவியல் பூங்கா அமைக்கப்பட உள்ளது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் மாணவர்களுக்கு நடைமுறை அறிவை வழங்கும் வகையில் நவீன டிஜிட்டல் கோளரங்கம், எட்டு மீட்டர் விட்டம் கொண்ட கோள வடிவ திரையில் நான்காயிரம் பிக்சல்ஸ் தரத்தில் அறிவியல் மற்றும் வானவியல் தொடர்பான ஒளி ஒளிக்காட்சிகள், நாற்பது இருக்கைகளுடன் குளிர்சாதன உதவியுடன் இந்த அறிவியல் பூங்கா அமையவுள்ளது. இதற்கு நடைபெற்ற பூமி பூஜையில் நகராட்சி தலைவர் செல்வராஜ் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த பணிகள் நிகழாண்டிலேயே நிறைவடைந்து பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் நகராட்சி துணைத் தலைவர் சிவக்குமார், நகர்மன்ற உறுப்பினர்கள், நகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.